ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்க இருக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினான்காம் அதிகாரத்திலே எழுபதாவது வசனம். அவன் மறுபடியும் மறுதளித்தான். சற்று நேரத்திற்கு பின்பு மறுபடியும் அருகே நிற்கிறவர்கள் பேதுருவை பார்த்து, மெய்யாகவே நீ அவர்களில் ஒருவன், நீ கலிலேயன், உன் பேச்சு அதற்கு ஒத்திருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் மறுதளித்தான் என்று நேற்றைய தினத்திலே நாம் மறுபடியும் என்ற தலைப்பிலே தியானித்தோம். இந்த நாளிலும் கூட இந்த இடத்திலே பேதுருவை நீ கலிலேயன் என்று சொல்கிறார்கள். கலிலேயன் எதை குறிக்கிறது? இனத்தை குறிக்கிறதா? பேச்சு ஒத்திருக்கிறது என்று சொல்கிறார்களே, மொழியை குறிக்கிறதா என்றால் அது இடத்தை குறிக்கிறது. கலிலேயா என்ற இடத்தை சேர்ந்தவர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சீசர்களிலே யூதாஸ் காரியோத்தை தவிர மற்ற அனைவரும் கலிலேயர்கள். உலகம் ஆரம்பத்திலே ஒரே பாசையும் ஒரே விதமான பேச்சும் தான் இருந்தது. ஆனால் சினையார் தேசத்திலே வாழ்ந்த சமபூமியைக் கண்டு அங்கே ஜனங்கள் குடியேறினார்கள். சினையார் தேசம் என்பது பின்னால் பாபிலோன் என்று அழைக்கப்பட்ட நகரம். செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுட்டு அவர்கள் அந்த தொழிலை செய்து வந்தார்கள். அவர்கள் ஒரே மொழி பேசி வந்ததினாலே நாம் சிதறி போகக்கூடாதபடிக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை தொடுமளவுக்கு ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கென்று பேருண்டாகச் செய்வோம் என்று தங்களுக்கென்று ஒரு நகரத்தை கட்டினார்கள். மனுப்புத்திரர் கட்டுகிற நகரத்தை தேவன் அந்த கோபுரத்தை பார்ப்பதற்கு இறங்கி வந்தார். அப்பொழுது ஜனக்கூட்டங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், ஒரே பாசையுமாய் இருக்கிறது. தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் இதனால் தடைபடாது என்ற ஒரு இருமாப்பான எண்ணத்தோடு இருந்ததினாலே, தாங்கள் சிதறி போகக்கூடாது என்று அவர்கள் செய்ததினாலே கர்த்தர் அவர்களை சிதறி போக பண்ணினார்.
அது மாத்திரமல்ல, அவர்கள் பேசிய பாசைகளையெல்லாம் அந்த ஒரே பாசையை பல்வேறு பாசைகளாக தாறுமாறாக்கினார். சிதறிப்போன ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒவ்வொரு பாசைகளை கொடுத்தார். அந்த ஒரே பாசையாய் இருந்த இடத்திலே அவர் சிதறி போகச் செய்து வெவ்வேறு பாசைகளை உருவாக்கினதால் அந்த இடம் பாபேல் என அழைக்கப்பட்டது என்பதை வேதாகமத்திலே ஆதியாகம புஸ்தகம் ஒன்பது பதினொன்றாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம். பூமி எங்கும் வழங்கின பாசையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடினால் அதன் பெயர் பாபேல் எனப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீ மீது எங்கும் சிதறி போக பண்ணினார். இப்படி கலிலேயா என்ற இடத்திலே வாழ்ந்தவர்கள் கலிலேயர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இன்றைக்கு நமது நாட்டிலும் கூட நம்முடைய பேச்சு வழக்கத்தை வைத்து உங்களுக்கு இந்த ஊரா என்று கேட்பார்கள். அடிக்கடி என்னிடத்திலும் இதை கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த ஊரைச் சேர்ந்தவரா, உங்கள் பேச்சு அந்த ஊர்க்காரர் மாதிரியே இருக்கிறதே என்று சொல்வார்கள். நானும் ஆமா என்று சொல்லியிருக்கிறேன். ஆகவே என்ற பேச்சு வழக்கம் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மாதிரி இருப்பதனாலே கலிலேயர்கள் பேசுகின்ற பேச்சை வைத்து பேதுரு இவனும் கலிலேயன்தான், இவன் நம்மால் இல்லை, இவன் எப்படியோ இங்கு உள்ளே நுழைந்து விட்டான் என்று நீ அவனோடு கூட இருந்தவன் என்று சொன்னபோது அவன் மறுதளித்தான். பெந்தேகோஸ்தே நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கலிலேயர்கள் மீது சடுதியாய் இறங்கி வந்தபடினாலே அவர்கள் பல்வேறு பாசைகளிலே, அந்நிய பாசைகளிலே முழங்கினார்கள். பொதுவாக யூதர்கள் சிதறி போயிருந்தபடினாலே பஸ்கா பண்டிகை கொண்டாடுகிற நாள் என்று அவர்கள் எருசலேம் வந்து கூடுவது வழக்கம். அப்படி கூடியிருக்கையிலே கலிலேயர்கள் தங்களுடைய ஜென்ம பாசைகளை பேசுகிறார்களே என்று ஐரோப்பா கண்டத்திலிருந்து வந்தவர்கள், வட ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வந்தவர்கள் மற்றும் ஏனைய இடங்களிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் இவர்கள் கலிலேயர்கள் அல்லவா, இவர்கள் நம்ம ஜென்ம பாசையை எப்படி இவர்கள் இவ்வளவு தெளிவாக நாம் பேசுகிற மாதிரியே பேசுகிறோம் என்றால் பாசைகளுக்கு அதிபதி ஆண்டவராகிய கர்த்தர். ஆகவேதான் அவர் ஒருவனை எந்த பாசையிலும் பேச வைக்க முடியும் என்பதை அவர் அந்நிய பாசை மூலம் வெளிப்படுத்தியதை அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்திலே பார்க்கிறோம். எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? இப்படி இருக்க, மன்னிக்கவும், அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷையிலே இவர்கள் பேசுகிற கேட்கிறோமே, இது எப்படி என்று ஆச்சரியப்பட்டார்கள். ஆகவே அந்த இடத்திலே அவன் மறுபடியும் மறுபடியும் மறுதளித்தார். ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, ஏனென்றால் அது கர்த்தருடைய சித்தம். ஆகவே கலிலேயன் என்பது அவர்கள் இருந்த இடத்தை குறிக்கிறது என்பதை இந்த நாளிலே நாம் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் ஒடுக்கமுடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தரப்பா கலிலேயரை பற்றி அவர்களுக்கு அந்நிய பாஷைகள் முழங்குவதை பற்றியும் இன்றைக்கு வெளிப்படுத்தினீர். பெந்தெகோஸ்தே நாளிலே அந்நிய பாஷை முழக்கம் இன்றைக்கும் கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வெவ்வேறு பாஷைகளிலே பேசக்கூடிய அந்த தன்மையை அளித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இன்றைக்கு தேவன் நம்மை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். துதிக்கின்ற மகிமையை உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சொல்லுங்க.